Welcome jack tattoos. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 5 கஸ்டமரோட வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். மைக்ரோ பிளேடிங் பண்ணால் 5 கஸ்டமரோடது. இதில் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட் மைக்ரோ பிளேடிங்னு இருக்கும். லோ காஸ்ட்னாக்கா நீங்கள் என்ன திங்க் பண்ணுவீங்கன்னா, இங்கே போனாக்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்றது யோசிப்பீங்கள்ல. அதனால தான் இந்த 5 கஸ்டமரோட வீடியோஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மோர் தென் டார்க்காக இருக்குது ஐப்ரோஸு. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கலாம், இப்போ ஐப்ரோஸ் பண்ணால் லுக் லைக் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவீங்க. பட் அந்த மாதிரி கிடையாது. 7 டேஸ் ஆஃப்டர் வந்து பீல் ஆஃப் ஆகும். பீல் ஆஃப் ஆகும்போது நேச்சுரலாக இருக்கும், 100% நேச்சுரலாக இருக்கும். இன்கேஸ் வந்து ஒரு சிலருக்கு வந்து செகண்ட் செஷன் கூட தேவைப்படும். கேப் வந்து கொஞ்சம் கேப் ஃபில்லிங் வந்து ஆகிருக்காது. அப்போ அவங்களுக்கு செகண்ட் செஷன் தேவைப்படும். பட் எல்லாருக்கும் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களோட ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ஐப்ரோஸ் வந்து இந்த மாதிரி ஷேப் கொடுக்கலான்றது மாதிரி ஐடியா பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அரபிக் ஐப்ரோஸோ இல்லை பவுடர் ப்ரோஸோ இல்லை திக்காக ஐப்ரோஸ் வேணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் எனக்கு இதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணிவிடுங்க. எந்த மாதிரி ஐப்ரோஸ்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த ஐப்ரோஸையும் அனுப்பிச்சி விடுங்க. அது பண்ணலாமா முடியுமா முடியாதான்றதை நான் சொல்கிறேன். இதை பார்த்துட்ருக்க உங்களுக்கு வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாருக்காவது தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.